அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மகாகுருநாதர் புலிப்பாணி சித்தரை நம்ம வழிபாடு பண்ணோமா நம்மளுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், நம்மளோட வாழ்க்கையில் என்னென்ன அற்புதங்கள் பண்ணிக்கலாம், நம்மளுக்கு என்ன தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லி குருநாதரோட வழிபாடு முறையை பார்ப்போம். இவர் அவரோட பாதத்தில், புலிப்பாணி சித்தரோட பாதத்தில் நம்ம சரணடைகிறதுனால நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடையும் அப்படிங்கிற முறையில் மகாகுருநாதர் புலிப்பாணி சித்தர் வந்து பழனிமலைக்கு அடிவாரத்தில் ஜீவசமாதியாக இருக்கார். அப்போ நீங்கள் போய் பழனிமலைக்கு போக்குள்ள அவரை மேலே முருகப்பெருமானோட தரிசனத்தெல்லாம் முடித்த பிறகு மகாகுருநாதர் போகர் சித்தரை தரிசனம் பண்ண பிறகு நீங்கள் முருகப்பெருமான் தரிசித்து கீழே வந்த பிறகு இங்கே அப்போ அருகாமையிலேயே இருக்குது கணபதி, கீழே இருக்கிற அந்த கணபதி கோயில் பக்கத்துலேயே அருகாமையிலேயே இருக்குது. அங்கே போயிட்டு கேட்டிங்களே உங்களுக்கு தெரியும். நீங்கள் போய் அந்த இடத்துல வழிபாடு செஞ்சு அந்த இடத்துல இருந்து விபூதி வாங்கிட்டு வந்து நிறைய விபூதி வாங்கிக்கோங்க. கால் கிலோ அரை கிலோ அங்கேருந்து கொண்டு போய் வாங்கி போய் கொடுத்து பூஜை பண்ணி அந்த விபூதி வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கிட்டு வந்து டெய்லி இந்த விபூதி நீங்கள் வச்சுக்கிட்டு வர்றதுனால உங்களோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை உங்களோட உணர முடியும், உங்களால் நிச்சயமாக உணர முடியும். ஏன்னா மகாகுருநாதர் சித்தர்கள் வந்து நிறைய சூட்சமங்களை அவங்க வழிநடத்துவாங்க. அஷ்டமா சித்திகள் பெற்றவங்க. அந்த காரணத்தினால அணுவுக்குள் அணுவாக வந்து அவங்க செயல்பட்டு நம்ம வாழ்க்கைக்கு தேவையான சகலவிதமான பொருளாதாரங்களையும் நம்மளுக்கு கொடுப்பாங்க. இவரை வணங்குறதுனால நம்மளுக்கு என்ன பலன்னா, நம்மளோட கிரக தோஷங்களில் செவ்வாய் தோஷம், ராகு கேதுவோட தோஷங்கள் எது இருந்தாலும் இதை நீக்கி கொடுப்பார் இவரோட திருவடியில சரணடைகிறதுனால. பிறகு நம்மளோட சொத்து தகராறு, நிலங்களில் சொத்து தகராறு, வழக்குகள் ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த வழக்குகளில் வெற்றி தருவார். குடும்ப ஒற்றுமை தருவார். விவசாயத்துல நல்ல வளர்ச்சி கொடுப்பாரு. பிறகு சொந்த வீடு நிலம் வாங்குறதுக்கு இவர் ரொம்ப உறுதுணையா இருப்பாரு. அடுக்குமாடி கட்டடங்கள், ரியல் எஸ்டேட்டு, விவசாயிகளுக்கு எந்த தடை இருந்தாலும் நீக்கி அந்த தொழிலில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கொடுப்பாரு. அதுபோன்று கட்டிட பொருட்கள், வியாபாரிகள், கிரைனைட் தொழில், செங்கல் தொழில், சிமெண்ட்டு ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்க யாருக்கு எந்த தடையாக இருந்தாலும் நீக்கி இவர் அந்த தடையெல்லாம் நீக்கி மிகப்பெரிய அந்த தொழிலில் வெற்றி வளர்ச்சி கொடுப்பாரு.
பிறகு செவ்வாய் தோஷத்தினாலையும் ராகு கேது தோஷங்களாலையும் திருமண தடை இருந்துச்சுன்னா அதை நீக்கி கொடுப்பாரு. சீக்கிரமா அந்த திருமணம் ஆகக்கூடிய வழி கொடுப்பாரு. நல்ல இடங்கள்ல திருமணம் ஆக வைப்ப வைக்கிறதுக்கு வழிவகை கொடு கொடுப்பாரு. இவருக்கு சிகப்பு கலர் வஸ்திரம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவருக்கு தேவையானது புஷ்பங்கள். அங்க போக்குள்ள ரோஜா, செவ்வரளி, தாமரை இது போன்ற அற்புதமான மலர்களை வாங்கிட்டு போய் அவங்க கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சும்மா வெறுங்கையினே போகாம அந்த விபூதி கூட இந்த அவருக்கு பிடித்தமான பொருட்கள் வாங்கி கூட அவருக்கு பிடித்தமான ஒரு லட்டு பிரசாதம், ஏதோ ஒரு பிரசாதம் நீங்க வாங்கிட்டு போங்க. ஏதோ ஒரு பிரசாதம் ஸ்வீட்டா இருக்கட்டும், அதுவும் புனிதமானதா லட்டுவா இருக்கட்டும். அந்த காரணத்தினால சொல்றோம். பிறகு இவர் வந்து வழிபாடு பண்றதுனால மகாகுருநாதர் முருகபெருமானோட பரிபூர்ண அருளாசி நம்மளுக்கு கிடைக்கும். மகாகுருநாதர் போகர் சித்தரோட பரிபூர்ண அருளாசி கிடைக்கும். இதுல நம்ம மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய முடியும். ரெண்டு பேரோட கருணையும் நம்மளுக்கு அருளாசி கிடைக்கும். அந்த காரணத்தினால முருகபெருமானு, போகர் சித்தர், புலிப்பாணி சித்தர் மூணு பேர்த்தோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் நம்மளுக்கு கிடைக்கும். இதுதான் அந்த இடத்துல பெரிய சூட்சமம் பழனிமலையில. இன்னும் நிறைய அற்புத சூட்சம் இருக்கு. இது ஒரு சூட்சமம். அது போன்று இப்படி மூ மூன்று பேர்த்தையுமே முருகபெருமானை தரிசிக்கிறீங்க, போகர் சித்தரை தரிசிக்கிறீங்க, புலிப்பாணி சித்தரை தரிசிக்கிறீங்க. மூணு பேரையுமே தரிசனம் பண்ணக்குள்ள உறுதியா உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை உணர முடியும். அங்க முருகபெருமான் தரிசிட்டு அந்த விபூதியும் வாங்கிக்கோங்க. மகாகுருநாதர் போகர் சித்தரை வணங்கிட்டு அங்கேயும் விபூதி வாங்கிக்கோங்க. இங்க மகாகுருநாதர் புலிப்பாணி சித்தரை வாங்கிட்டு இந்த விபூதியை வச்சுக்கோங்க. இது மூணையும் கலக்கி ஒட்ட வச்சுக்கிட்டு இந்த விபூதியை டெய்லி நீங்க திருநீர் வச்சுக்கிட்டு வந்தீங்களா உறுதியா நீங்களும் வச்சுக்கலாம், உங்களோட வீட்டில் இருக்கிற அனைவரும் வச்சுக்கலாம். இது நீங்க அனைவரும் வைக்கக்குள்ள உறுதியா உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை, வளர்ச்சியை உணர முடியும். உங்களோட வாழ்க்கையில் எந்த தடையை இருந்தாலும் நீக்கி உங்களுக்கு தேவையான பொருளாதார வளர்ச்சியை உங்களுக்கு அப்படியே வாரி வழங்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா மூன்று குருநாதர்களோட சூட்சமமே அந்த இடத்துல இருக்கு. இது போன்ற அற்புத பலன்கள் நிறைஞ்சிருக்கு. குருநாதர்கள் சித்தர் வழிபாடுல நிறைய எண்ணில் அடங்காத சொல்லி முடிக்க முடியாத அந்த அளவுக்கு பலன்கள் நிறைஞ்சது. மகாகுருநாதர் நாம புலிப்பாணி சித்தரோட திருவடியில எல்லோரும் சரணடைஞ்சு நம்மளுக்கு தேவையான அனைத்து செல்வங்களையும் அவரோட பாதத்துல இருந்து நம்ம பெற்றுட்டு வந்துடலாம். இது ஒரு அற்புதமான பதிவு. எல்லோரும் பதிவை பயன்படுத்திக்கோங்க.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.